Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Tnpsc New Syllabus அலகு செவனில் இ இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், திருக்குறள் தொடர்பான செய்திகள், அதில் வந்து இருபது அதிகாரங்கள் கேட்டிருக்காங்க. இதில் நம்ம கல்விங்கிற அதிகாரம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ வாங்க திருக்குறள் தொடர்பான செய்திகளை பார்க்கலாம்.
இப்போ வாங்க திருக்குறள் சம்பந்தமான செய்திகளை பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு. பெயர் திருவள்ளுவர். வேறு பெயர்கள் முதற் பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், செந்நாப்போதார். காலம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர் என உறுதி செய்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. திருவள்ளுவர் ஆண்டுனாவே கிமு முப்பத்தி ஒன்று. சிறப்பு, நம்ம திருவள்ளுவரோட சிறப்பு பாருங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்கார். யார் சொல்லியிருக்காருன்னா பாரதியார். யார் இதுக்கு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் வான்புகழ் கொண்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. இந்த கொஸ்டின்லாம் அடிக்கடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இது வந்து பாரதிதாசன் சொன்னது. வா வள்ளுவனை பெற்றெடுத்த தாசன் அப்படின்னு ஷார்ட்கட் நாம வச்சுக்கோங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே, இது வந்து பாரதிதாசன். இந்த ரெண்டு லைனுமே வந்து அடிக்கடி டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. குறள் சம்மந்தமாக கேட்குறப்ப இந்த கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும், நான் நல்லா பார்த்துக்குங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதியார் இது சொன்னது. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே இது சொன்னது பாரதிதாசன். இப்போ நூல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. திருக்குறள் வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது வந்து குறள் வெண்பாக்களால் ஆனதால் குறள் எனவும் மேன்மை கருதி திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் என அழைக்கப்படுகிறது. நாடு, மொழி, இனம், சமயம் கடந்து எக்காலத்திற்கும் பொருந்துமாறு அமைந்ததால் உலக பொதுமுறை என அழைக்கப்படுகிறது. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து செய்தி கொஞ்சம் நீட்டாக தெளிவாக இருக்கிறதுனால இது வந்து ப ஓல்டு புக்கு, எயித்தில் அந்த இதெல்லாம் இருக்குது. இது நியூ புக்கு கிடையாது, இது ஓல்டு புக்கு. மக்கள் வாழ்வில் அடையத்தக்க உறுதி பொருள்களாகிய அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று பிரிவுகளையும் விரித்து உரைப்பது. எனவே இந்நூல் வந்து முப்பால் என பெயர் பெற்றது. மூன்று பொருள்களை விரி விரித்து உரைப்பதால் முப்பால்னு பெயர் பெற்றிருக்கு. அறம், பொருள், இன்பம். இந்த திருக்குறளில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருக்குது.
வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களுள் இதற்கு இதற்கு உண்டு. திருக்குறளுக்கு பார்த்தீங்கன்னா வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல் முதலிய பெயர்களும் இதுக்கு உண்டு உண்டு. இதன் பெருமையை உணர்ந்த வீரமாமுனிவர் வந்து திருக்குறளை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. ஜியு போப் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறள் சம்மந்தம்னாவே இந்த கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும். அதாவது திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது யாருன்னு கேட்பாங்க, இல்லாட்டி திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யார் அப்படின்னு சொல்லி திரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி இந்த கொஸ்டின் வந்திருக்கு, ஞாபகம் வச்சுங்க. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தது வீரமாமுனிவர், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது வந்து ஜியு போப். மேலும் திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவ மாலை, இதுவும் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஐம்பத்தி மூணு புலவர்கள் வந்து ஐம்பத்தஞ்சு பாடல்கள் பாடினதாக சொல்லுவாங்க. உருசிய நாட்டில் வந்து அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது என்பது வந்து நமக்கு ஒரு பெருமையான இதுதான், நிகழ்ச்சி தான். உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் வந்து விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. இதுவும் நம்மளுக்கு வந்து ஒரு பெருமையான நிகழ்ச்சி தான். இது வந்து திருக்குறளால் தான் நம்மளுக்கு இந்த இதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லலாம். வீரமாமுனிவர் வந்து லத்தீன் மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஜி போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறளை வந்து போற்றி சிறப்பிக்கும் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. இந்திய நாட்டில் அணு துளைக்காத மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அது நம்ம திருக்குறள் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டு கா காட்சி சாலையில் வந்து விவிலியத்துடன் வைக்கப்பட்ட நூல் எதுனாலும் திருக்குறள் தான். இந்த திருக்குறள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு மொழியில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாக சொல்லுவாங்க. விக்டோரியா மகாராணி தினமும் காலையில் எழுந்தவுடன் படிக்கும் முதல் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா வந்து திருக்குறள் தான். திருக்குறளை தான் அவங்க விரும்பி படிப்பாங்க.
இப்போ நியூ புக் லெவன்த்து தமிழில் பாருங்கள். திருக்குறள் வந்து உலக பொதுமுறைன்னு போற்றப்படுகிறது. இது வந்து நம்ம அந்த புக்கிலே பார்த்தோம். இதில் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள்லாம் உள்ளது. உலக பொதுமுறைன்னு அழைக்கப்படுகிறது. பொய்யாமுறை, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்தரவேதம், தெய்வ நூல்னு பல பெயர்கள் வந்து திருக்குறளுக்கு உள்ளதுன்னு இருக்குது. அந்த புக்லையும் இதை தான் போட்டிருந்தாங்க, பார்த்தோம். இதில் அதில் இல்லாத செய்தி இதில் பார்க்கலாம் வாங்க. திருக்குறளுக்கு வந்து பத்து பேருடைய உரை இருப்பதால் பழம்பாடல் ஒன்று கூறுகிறது. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளுக்கு வந்து பத்து பேர் உரை எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பத் திருக்குறளுக்கு பத்து பேர் உரை எழுதியிருக்காங்க. பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரி பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல் எல் மல்லர் ஆகியோர். பத்து பேர் வந்து திருக்குறள் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருக்காங்க. பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள்,
தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர் ஆகியோர் பத்து பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க திருக்குறளுக்கு. இந்த திருக்குறளின் சிறப்பினை விளக்கும் நூல் தான் வந்து திருவள்ளுவர் மாலைன்னு அதுலேயும் பார்த்தோம். இதில் வந்து பாருங்கள், திருக்குறள் திருவள்ளுவருக்கான சிறப்பு பெயர்கள் பார்த்தோம்னா தேவர், நாயனர், நாய தெய்வ புலவர், சென்னாபோதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானுபாங்கி, முதற்பாவலர் என சிறப்பு பெயர்கள் இருக்குது. திருவள்ளுவர் பற்றிய வேறு தகவல்கள் வந்து ஏதும் கொடுக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. வேறு தகவல்கள்லாம் எதுவும் திருவள்ளுவரை பற்றி வேறு தகவல்கள்லாம் எதுவும் கிடையாது. அவரோட சிறப்பு பெயர்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த திருக்குறள் அதிகாரங்கள் பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அறம், பொருள், இன்பம்னு மூன்று பாலாக பிரிச்சிருக்காங்க. இந்த அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரங்கள் இருக்குது. இதில் வந்து நாலு இயலாக கொடுத்துருக்காங்க. பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இந்த அறத்துப்பாலில் வந்து எத்தனை அதிகாரம் இருக்குதுன்னா முப்பத்தெட்டு அதிகாரம் இருக்குது. இதுக்கு நம்ம ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மூணு எட்டில் அறுக்கணும், மூணு எட்டில் அறுக்கணும். முப்பத்தி எட்டு அதிகாரம் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரம் மூணு எட்டில் அறுக்கணும். நம்ம அப்படி சாதாரணமாக படிக்கிறப்ப நமக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம போய் கொசினாக பார்க்குறப்ப வந்து முப்பத்தெட்டு அதிகாரமா எழுபது அதிகாரமா அறத்துப்பாலில் அப்படின்னு ஒரு கன்ஃபியூசன் வந்துடும் ஆப்ஷனை பார்க்குறப்ப. அப்போ மூணு எட்டில் அறுக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் எத்தனை இயல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலு இயல்: பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். அடுத்தது பாருங்கள் பொருள்பால். பொருள்பாலில் வந்து எழுபது அதிகாரம் இருக்குது. எழுபது அதிகாரம். இது வந்து பாருங்கள், பொருள் வாங்கணும் எழுப்பி விடு, பொருள் வாங்கணும் எழுப்பி விடுன்னு ஷார்ட்கட் நாம வச்சுக்கோங்க. பொருள் வாங்கணும் எழுப்பி விடு. மூணு இயல் இருக்குது. அரசியல், அமைச்சியல், ஒளியியல். மூணு இயல் இருக்குது. இது வந்து அதிகாரம் இருக்குன்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. அரசியல்னா இருபத்தஞ்சு அதிகாரம், அமைச்சியல் முப்பத்தி ரெண்டு, ஒளியியலுக்கு வந்து பதிமூணு பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள் இன்பத்துப்பால். இன்பத்துப்பாலில் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் இருக்குது. இது வந்து களவியல், கற்பியல். களவியலில் வந்து ஏழு அதிகாரம், கற்பியலில் வந்து பதினெட்டு அதிகாரம் இருக்குது. இன்பத்துப்பால் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம். இதுக்கு வந்து நம்ம நான் ஷார்ட்கட்டுக்கு தான் இது வந்து குவார்ட்டர் அடித்தா இன்பமாக இருக்கலாம். குவார்ட்டர் அடித்தா இன்பம், குவார்ட்டர்னால் இருபத்தஞ்சி, ஒரு ஷார்ட்கட்டுக்கு நம்ம வச்சுக்கோங்க. குவார்ட்டர் அடித்தா இன்பமாக இருக்கலாம். அறம் வந்து அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம், மூணு எட்டில் அறுக்கலாம். பொருள் வாங்கணும் எழுப்பி விடு. பொருள் அதிகாரத்தில் பொருள் பாலில் வந்து எழுபது அதிகாரம் இருக்குது. இன்பத்து பாலில் வந்து இருபத்தஞ்சு அதிகாரம். அதுக்கு வந்து குவார்ட்டர் அடித்தா இன்பமாக இருக்கலாம். நாம வச்சுங்க, ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட்கட்டுக்கு தான். ம்
நியூ புக் நைன்த்தில் ஃபஸ்ட்டு டேர்மில் திருக்குறள் பற்றிய செய்தி இருக்குது, பார்க்கலாம் வாங்க. திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகள் கொடுத்துருக்காங்க. எல்லா திருக்குறளை பற்றின இன்ட்ரொடக்ஷன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அது நமக்கு தேவையில்லை, ஒரு தடவை பார்த்தா போதும். நம்ம பார்க்காத செய்தி இருக்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு.
திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது அப்படின்னா திருக்குறள் வந்து முதல் குறள் பார்த்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு முதல் குறள் தொடங்குது. நகரத்தில் முடிகிறது அப்படின்னா வந்து பாருங்கள், கடைசி குறள் வந்து ஊடுதல் காமத்திற்கும் இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்கப் பெறின் இன்னில் முடியுது, அதான் வந்து நகரத்தில் முடிகிறது அப்படிங்கிறாங்க. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் பார்த்தீங்கன்னா அனிச்சம் குவளை, அனிச்ச மலர் குவளை மலர். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள்னு பார்த்தா அனிச்சம் குவளை. இதெல்லாம் கொஸ்டினாக கேட்கலாம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல் ஆகும். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா குறிப்பறிதல்ங்கிற அதிகாரம். இதெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பார்த்தீங்கன்னா பனை, மூங்கில். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். இயர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. திருக்குறள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது.
இது வந்து அவுட் சோர்ஸ் புக்கு, நம்ம இதில் கொஞ்சம் பார்த்துக்குவோம். நம்ம பு ஸ்கூல் புக்கில் இல்லாதது இதில் ஏதாவது பாயிண்ட் இருக்கான்னு மட்டும் பார்ப்போம். முப்பால் திருக்குறள் பாருங்கள், இதில் உத்தரவேதம், தெய்வ நூல் இதெல்லாம் நம்ம பார்த்தது தான். இதில் இல்லாதது மட்டும் பார்ப்போம். கீழே பாருங்கள், இது பதினொன்று கீழ்கணக்கு நூல்களுள் செயலால் பாவகையால் பெயர் பெற்ற ஒரே நூல்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். இது குறள் வெண்பாவால் ஆனது. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல்னு பார்த்தோம். தமிழ் மாதின் உயிர் என்று போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள். தமிழ் மாதின் உயிர் இது கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி இந்த கொஸ்டின். அடுத்தது பாருங்க, திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர் யாருன்னு கேட்டால் வேணுகோபால் சர்மா. இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த தமிழ் மாதின் உயிர் என போற்றப்படும் நூல் இது கேட்டிருக்காங்க அடிக்கடி திருக்குறள். திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலில் ஓவியமாக வரைந்தவர் வேணுகோபால் சர்மா. இந்த ஓவியம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து அமர்ந்த நிலையில் ஒரு கையில் ஏடும் மறு கையில் வந்து எழுத்தாணியை கொண்டும் தாடியுடன் இருக்கிற மாதிரி இவர் வரைஞ்சிருக்கிறாராம் திரு வேணுகோபால் சர்மா.
பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் இராமானுஜ கவிராயர். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் பதிப்பித்திருக்காரு.
ஓகே, திருக்குறள் தொடர்பான செய்திகளை இப்போ பார்த்தோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து கல்விங்கிற அதிகாரம் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக எல்லா வீடியோவும் வரும். அடுத்த ஒரு அதிகாரத்தை பார்ப்போம். Thank you guys, thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக அந்த வீடியோ வரும். Thank you to all.